வைத்தியம். இன்று மாட்டுப் பொங்கல். அது வந்து எல்லா ஊர்களையும் கிராமங்களில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். மாட்டு வேடிக்கை விடுவாங்க. மாட்டு பொங்கல் வந்து தனி பட்டியாக வச்சு அதுக்குன்னு செய்வாங்க. அது செம்ம சூப்பராக இருக்கும். அது எப்படி முறைனா, முதல்ல நம்ம வந்து காலையிலேயே அந்த மாடை வந்து நல்லா குளிப்பாட்டி விட்டு அதை வந்து நல்லா உடம்பெல்லாம் காய வச்சு பிறகு என்ன பண்ணுவாங்க, நல்லா பொட்டெல்லாம் கலர் கலராக மஞ்சள் குங்குமம் எல்லா பக்கமும் வச்சு விடுவாங்க. வச்சுவிட்டு பிறகு என்ன பண்ணுவாங்க, நல்லா கொம்பில் பெயிண்ட் என்ன பிடிக்குதோ என்ன கலர் பிடிக்குதோ அழகாக அடிச்சு விட்ருவாங்க ரெண்டு பக்கமும். பிறகு இது கயிறு, கலர் கயிறாக வாங்கி கழுத்தில் கட்டி விடுவாங்க. பாதி பேர் சங்கு மணியெல்லாம் கட்டுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அதை வந்து அடித்து எல்லாம் வச்சுருப்பாங்க. மாடு வந்து மாடு பட்டியில் தான் பொங்கல் வந்து அதுக்கு பட்டியில் வந்து நம்ம வந்து அடுப்பை பற்ற விட்டு அதில் வந்து பொங்கல் வச்சு வெண்பொங்கல் தான் வைப்பாங்க மக்கள். ஏன்னா மொதல் நாள் வந்து சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் வைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த நாள் வெறும் வெண்பொங்கல் தான், இல்லைன்னா சக்கரை பொங்கலும் சேர்த்து வைப்பாங்க. அந்த பக்கமே பொங்கலெல்லாம் வச்சு சாமிக்கு விளக்கு பொருத்தி அது வந்து இந்த தேங்காய் பழம் கரும்பு எல்லாமே வச்சு இந்த பொங்கலை எடுத்து வச்சு படையல் போடுவாங்க. யார் போடுவாங்கன்னா அந்த மாடு வளர்க்குறவங்க. ஏன்னா வந்து மற்றவங்க மேய்ச்சிக்கிட்டு வராங்க இல்லையா, அவங்க தான் அன்றைக்கி படையல் போடுவாங்க. இதை வந்து எல்லாமே மற்றவங்களாம் சொந்தக்காரங்களாக இருந்தால் அவங்க வந்து அன்றைக்கி போட மாட்டாங்க. அன்றைக்கி வந்து அவங்க வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாட்டுக்காக அவங்க தான் படையல் போடுவாங்க. போட்டு அந்த படையல் சாப்பாடே அவங்க தான் சாப்பிடுவாங்க மாட்டு கூட்டிகிட்டு. இதுதான் ஐதீகம். அப்போ வந்து அது படையலெல்லாம் போட்டு மாட்டுக்கு வந்து படையலை சாமியெல்லாம் கும்பிட்டு சாம்பிராணி மூக்குலெல்லாம் நல்லா போட்டு விடுவாங்க. அதுக்கு மூக்குலெல்லாம் பயந்துட்டு பாதி மாடு பயந்துட்டு அங்கிட்டு நகரும். பிடிச்சி இழுத்து பிடிச்சி இப்போ சாம்பிராணிலாம் போட்டு விடுவாங்க. போட்டுவிட்டு மாட்டு பட்டிக்கெல்லாம் காட்டி பிறகு வந்து சாதம் நல்லா தட்டில் வந்து எடுத்து நல்லா வாயில் வச்சு ஊட்டி விடுவாங்க. அப்போ வந்து அது திங்க பயப்படும். ஏன்னா பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு பிள்ளைங்க எல்லாமே சத்தம் போட்டு ஆரவாரம் படுத்துங்க. தட்டை ஒன்று வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு ரெண்டு குச்சி வச்சுக்கோங்க, மாலை அடிக்கிறேன் அடிக்குங்க. அப்போ வந்து அந்த மாடு பயப்படும் இல்லையா, அதனால் இழுத்து பிடிச்சிக்குவாங்க கயிறை. பிடிச்சி அதை வந்து பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கலோன்னு கத்துவாங்க பிள்ளைங்க. டமர டமரம்னா அடி அடி அடிக்குங்க. அந்த தட்டை போட்டு அடித்து அழகாக வந்து அந்த மாட்டுக்கு பொங்கலை விட்டு விட்ருவாங்க. விட்டுவிட்டு அந்த மாடு மேய்க்கிற பையன் தான் அந்த படையலில் இருக்க பொங்கலை வந்து எடுத்து சாப்பிடுவாப்புல. இது வந்து செம சூப்பராக இருக்கும். அடுத்த நாள் வந்து அன்னைக்கே நைட்டே என்ன பண்ணுவாங்க, தெருவில் வீதி வலம் கொண்டு போவாங்க மாடை. போயிட்டு ஒரு உலக்க போட்டு தாண்டி அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டு திருப்பி வந்து தாண்டி வந்துடும். இதுதான் உலக இயல்பு வந்து நம்ம மாட்டுப் பொங்கல் இப்படி தான் கொண்டாடுவாங்க. பெரிய மாடுங்களை என்ன பண்ணுவாங்க, ஜல்லிக்கட்டு விடுவாங்க. அடுத்த நாள் ஜல்லிக்கட்டு, மாட்டு ஜல்லிக்கட்டு செம்ம சூப்பராக இருக்கும். அது கிராமங்களில் இது மாதிரி தான் நடக்குது. இது மாதிரி மாட்டுப் பொங்கல் வைக்கிறவங்களாம் இன்றைக்கெல்லாம் சந்தோஷமான முறையில் மாட்டுப் பொங்கல் கொண்டாடணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.